ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா சீமான் 8 அடி பாஞ்சா தம்பிகள்லாம் 16 அடி பாய்றாங்களேங்கிற ரேஞ்சில குழப்பத்துல திமுக அரசு இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய வீச்சின் காரணமாக எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளாலும் இருக்கு. அவர்கள் தான் பெரிய அளவு சீமான் அவர்களுக்கான ஆதரவை களத்துல போய் கம்பைன் பண்ணி அதை வாக்குகளா மாத்தக்கூடிய வல்லமை படைத்தவர்களா இருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட தம்பி தங்கைகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பலம். அப்படிப்பட்ட தம்பி தங்கைகளை நம்பிதான் சீமான் அவர்கள் கடந்த 11ஆம் தேதி திறந்த மடல் எழுதியிருந்தாரு. அதுல 1000 இடங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாள்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்தணும், 234 தொகுதிகளில் உள்ள பொறுப்பாளர்களும் இதற்கான பணியில ஈடுபடணும், தொகுதிக்கு மினிமம் 5 இடத்துலயாவது நீங்க இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாரு தம்பிகளிடம். அதற்கான பதிலாக நம்ம எதிர்பார்த்தது தொகுதிக்கு 5 இடத்துல நடத்தணும் அப்படின்னா கட்சியின் கட்டமைப்பு பெரிய அளவுல இருக்கணும், அப்படி அவர்கள் நடத்தி காட்டிட்டாங்கனாலே அது பெரிய விஷயம் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடணும். ஆனா இப்போ நம்ம விசாரிக்கும் பொழுது ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைந்தது 8 முதல் 10 இடங்கள்ல நாம் தமிழர் தம்பிகள் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா டெல்டா பகுதிகளில் உள்ள இடங்கள் எல்லாம் 15 இடங்கள்ல கூட உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. சோ சீமான் அவர்கள் சொன்னது 1000 இடங்கள்ல. ஆனா நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் இப்போ எடுத்திருக்கக்கூடிய முயற்சியின் மூலமாக கிட்டத்தட்ட மினிமம் 2000ல இருந்து 2500 இடங்கள்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை வருகிற 29ஆம் தேதி உறுதியா நடத்திடுவாங்க அப்படிங்கறத நமக்கு தெரியுது. இதை திமுகவும் மோப்பம் பிடிச்சு பார்த்துட்டாங்க. அவர்களுக்கே இது ரொம்ப வியப்பா இருக்கு. என்னடா நாம் தமிழர் கட்சி கலகலத்து போயிடுச்சு, இனி நாம் தமிழர் கட்சியில செயல்படுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சித்தா அதை முறியடிக்கிறதுக்கு தான் சீமான் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தையே அறிமுகப்படுத்தியிருந்தாரு. ஆனா இப்போ தம்பிகள் 2500 இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பு ரீதியாக மிகப்பெரிய வலுவான ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு தோற்றமும் வந்துருமே அப்படிங்கிற ஒரு அச்சம் திமுக மத்தியில இருக்கு. ஆனா இதுல நம்ம உன்னிப்பா கவனிக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, கிராஸ் ரூட்ல நாம் தமிழர் கட்சி ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. கட்சியை விட்டு வெளியேறியவர்கள் உயர்மட்ட நிர்வாகிகள் தான் வெளியேறி இருக்காங்களே தவிர கட்சியில எந்த ஒரு பொறுப்பையும் எதிர்பாராம களத்தில் வேலை செய்யக்கூடிய தம்பி தங்கைகள் சீமான் அவர்களுடைய கட்டளையை உடனடியாக செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு வீரியமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அவர்களை சீமானிடமிருந்து பிரிப்பது அப்படிங்கிறது திமுகவால இயலாத காரியமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு அவன் எங்க இருக்கான், எப்படி இருக்கான், எந்த ரூபத்துல இருக்கான் அப்படிங்கறதே திமுகவுக்கு புலப்பட மாட்டேங்குது. திமுகவின் காவல்துறையுமே கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லயும் போய் நாம் தமிழர் தம்பிகளை திரட்டி கட்சியை விட்டு வெளியே தரலான்ட்டு பிளான் எல்லாம் போட்டிருந்தாங்கிறத நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் பாக்கியராஜனே சொல்லியிருந்தாரு. ஆனா அவை யாவும் செல்ஃப் எடுக்கல அப்படிங்கறதான் கண்கூடாவே தெரியுது. சோ இந்த 2500 இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியினர் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி ஒவ்வொரு இடத்துலையும் குறைந்தது ஒரு 100 பேரை சேர்த்தாலே அது நிச்சயமாக ஒரு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை முகாமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியின் கட்டமைப்பை பெரிய அளவுல வலிமைப்படுத்துறதுக்கும் அது உதவும் அப்படிங்கறது அரசியல் நோக்கர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. சோ திமுகவினரே பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு சீமான் 8 அடி பாஞ்சா அவருடைய தம்பிகள் 16 அடி பாயிறாங்கடாங்கிற ரேஞ்சில தான் சீமான் அவர்களுடைய மற்றும் தம்பிகளுடைய செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.